குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம், ஜோதிட சிம்மம், அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகாரியேஷு சர்வதாம். அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 28/7/2024 அஷ்டமி திதி இரவு 11:12 வரை, பின்னர் நவமி. அஸ்வினி நட்சத்திரம் மாலை 4 மணி வரை, பின்னர் Bharani. இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. வாரசூலை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, நட்சத்திரப்படி பேர் வைக்கலன்னா என்ன பண்ணலாம்?
இப்போ நிறைய பேரோட சந்தேகம் என்னென்னா, நட்சத்திரப்படி பேர் வைக்கலையே பேர் வைக்கலையேன்ற சந்தேகம். நட்சத்திரப்படி பேர் வைக்காததுனால பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது, பயப்பட வேண்டாம். அதை பற்றி இன்னொரு சந்தர்ப்பத்தில் விரிவாக நான் சொல்கிறோம். இன்றைக்கி ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சியில் இந்த ராசிக்கான பலன்களை காணலாம். இன்று கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். துடிப்பு மிக்க மேஷராசி அன்பர்களே, இன்றைக்கி எதையுமே துடிப்போடு செய்யணும்னு நினைப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி சந்தர்ப்பங்களும் அமையும். சில பேருக்கு வாகனங்கள் புதுசாக வாங்கிறதுக்கான லைசன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு காரணத்தால் வாகனம் ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் வாங்க முடியாதவர்களுக்கு இன்றைக்கி அதுக்கான கால நேரங்கள் கைகூடி வரும்.
அது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சரி. அதேமாதிரி வாகனங்களை மாற்ற வாய்ப்பு இருக்கும். குழந்தைகளுக்கு விலையுயர்ந்த பொருள் வாங்கி கொடுத்து பரிசு கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க. குழந்தை கேட்டிருக்கோம், ஒரு 2000 ரூபா ஆகும், அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருப்பீங்க. அந்த பொம்மையை என்றைக்கு வாங்கி கொடுப்பீங்க. குழந்தைகளுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய தினமாக இது அமையும். பெண்களுக்கு பிரிவுகள் மாறும். யாராவது உறவினர்களை விட்டு பிரிஞ்சிருப்பீங்க. அக்கா தங்க பிரிஞ்சிருப்பா, அண்ணன் தங்கா பிரிஞ்சிருப்பா, ஏன் சில பெண்கள் வந்து அப்பா அம்மாவையே பிரிஞ்சிருப்பா. அந்த மாதிரி பிரிவுகள் வந்து மாறும். தடைப்பட்ட திருமணங்கள் கைகூடி வர்றதுக்கு ஏற்ற தினம் இன்றைக்கி, ஏற்ற தினமாக இன்றைக்கி இருக்கும். அதனால் மேஷராசிக்காரர்கள் அந்த வகையில் சந்தோஷப்படலாம். எதிலும் திறமை உள்ள ரிஷபராசி அன்பர்களே, எதிலையும் திறமையாக தான் செயல்படுவீங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வார்த்தைகளால் மன வருத்தம் ஏற்படலாம். அதனால் எந்த செயலை செய்தாலும் உங்களுக்கு சின்ன கசப்பு மிஞ்சும். ஆனால் வழக்கமான புன்னகையை கைவிடாதீங்க. புன்னகை தான் புன்னகை. அதனால் எப்பயுமே சிரிப்பை கைவிடாமல் சிந்தித்து நிதானமாக செய்தீங்கன்னா பிரச்சனைக்கான தீர்வு பக்கத்துலேயே இருக்கும். அதேமாதிரி பங்கு குடுக்கல் வாங்கல், பங்கு பிரிக்கிறது, இது மாதிரி சம்மந்தமான விஷயமா இருந்தால் பெரியோர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டு முடிவெடுங்க. அதேமாதிரி மருத்துவர் சொல்ல தட்டாதீங்க. நீங்கள் டாக்டர் வந்து நேத்தியோட எனக்கு குணமாயிடுத்துன்னு சொல்லுவீங்க. இல்லை இல்லை இன்றைக்கி ஒரு நாள் மருந்து சாப்பிடுங்கன்னு சொன்னால் அந்த ஆலோசனையை நீங்கள் நெக்லெக்ட் பண்ணாதீங்க. சாப்பிடுங்க கட்டாயம். மருத்துவர் ஆலோசனையை கடைப்பிடிங்க. எந்த செயலையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்திச்சு செய்யுங்க. செயல்திறன் மிக்க மிதுனராசி அன்பர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப பிரயத்தனம் பண்ணி பண்ணுவீங்க. விரயமாகும், ஆனால் திருப்தி கிடைக்கும். விஷயத்தில் வந்து திருப்தி இருக்கும், ஆனால் விரயத்தை வந்து தவிர்க்க முடியாது. அதனால் இன்றைக்கி நீங்கள் விரயம் ஏற்படும்ன்ற மனதில் வந்து உறுதியோடு ஒவ்வொரு செயலையும் செய்யுங்க. ஏன்னா நம்ம முதலே ப்ரிப்பேர் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி வீடு கட்ட ஆரம்பித்தோம், இன்றைக்கி 60,000 ரூபா பில்டர் கேட்பார் எக்ஸ்ட்ரான்னு தீர்மானம் ஆகிட்டா நம்ம செலவு பண்ணுறதுல கொஞ்சம் மனசில் திடம் வரும். வேறு வழியில் பண்ணி தானே ஆகணும். அது வீடாக இருந்தானே அல்லது மருத்துவரோட எதுவாக இருந்தாலும் செலவு பண்ணுறது செலவு பண்ணி தான் ஆகணும். செலவினங்களை தவிர்க்க முடியாது, ஆனால் மன நிம்மதி கிடைக்கும். கற்பனை திறன் மிக்க கடகராசி அன்பர்களே, எந்த விஷயத்தையும் கற்பனை பண்ணி பல காரியங்களை சாதிக்கணும்னு நினைப்பீங்க. உங்கள் கற்பனை இன்று நிஜமாகும், நிழல் நிஜமாகும், கற்பனை நிஜமாகும். ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருந்தீங்க, அந்த விஷயம் கைகூடி வரும். ஆக நீங்கள் நினைத்த ஒரு உயர்ந்த காரியத்தை சாதித்து முடிக்க சாத்தியம் உண்டு. உயர்ந்த பதவியில் இருக்கிறவா ஒரு திட்டத்தை தீட்டுவீங்க, அது வெற்றிகரமாக முடியவும் வாய்ப்பு உண்டு.
நண்பர்களுடன் நேரத்தை செலவிடும் சிம்மராசி அன்பர்களே, இன்றைக்கி நண்பர்களோட கொஞ்சம் நேரத்தை செலவிடுவீங்க. அதேமாதிரி உறவினர்களையும் சந்திக்கலாம். அந்த சந்திப்புகள்லாம் நல்ல திருப்பத்தியே கொடுக்கும். நாம் ஒரு விஷயத்தை நண்பர்களோடு பேசும்பொழுது ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அந்த வாய்ப்பு தேடி வரும். அதனால் நண்பர்கள் சந்திப்பு நல்லதுலேயே முடியும். நட்பு உறுதியாக இருக்கணும்னா மனசில் இருக்க பகை விலகும். பேசணும், பேசினாதான் பகை விலகும். அதனால் மனம் விட்டு பேசுகிறதால இன்றைக்கி நட்பு கூடுறதால நண்பர்கள் சேர்க்கையால் ஒரு பிரச்சனை முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்குது. கற்பதிலும் கற்பிப்பதிலும் அதிக ஆர்வமுடைய கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கி கற்பிக்கக்கூடியன்னு சொன்ன போதிக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஓரளவு நல்ல திருப்பம் இருக்கும். சில பேருக்கு நீண்ட நாட்களாக காணாமல் போன ஒரு பொருள் கைவசப்படும். ரொம்ப நாளாக காணாமல் போன பொருள் கைவசப்படும். சில பேருக்கு மந்திர உபதேசம் கேட்க வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு தங்கம் விற்கிறதாலையும் வாங்கிறதாலையும் ஆதாயம் உண்டு. பழைய நகையை விற்கிறதுனாலையோ புதிய நகையை வாங்கிறதுனாலையோ ஆதாயம் ஏற்பட சாத்தியம் உண்டு. கர்த்தால போய் நகை வாங்கியிருப்பீங்க, சாயந்தரம் பார்த்தா அது சவரனுக்கு 1000 ரூபாய் ஏறி இருக்கும். அந்த மாதிரி பொருளாதார அந்த தங்கம் சம்பந்தமான விஷயத்தில் லாபம் வரும், பொருளாதாரம் விருத்தி அடையும் சொல்லலாம். ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.